வணக்கம். என் குரு சிவவாக்கியனின் சிவவாக்கியம் 147வது பாட்டு. புலால் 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 அதென்று பேதமைகள் பேசுகிறீர். புலாலை விட்டு எம்பிரான் பிரிந்திருந்தது எங்கனே? புலாலுமாய் பிதற்றுமாய் பேருலாவும் தானுமாய் புலாலிலே முளைத்தெழுந்த பித்தன் காணும் அத்தனே. முதல்ல புலால் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலன்னா ஒன்று, புலால்னா கருவிகள், பல கருவிகள், கண், மூக்கு, வாய், காது, இதெல்லாம். இங்கே இந்த இடத்துல புலால் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது இதெல்லாம் மாமிசம், இதெல்லாம் தேவையில்லாதது, இது உடம்பு அப்படின்ற மாதிரி. உடம்பு இல்லாதது எங்கே இருக்குது? இங்கே சும்மா பேசிக்கிறீங்களே, உடம்பு விட்டு கடவுள் எங்கே, எம்பிரான் எங்கே வந்து இருந்தார்? புலாலிலே முளைத்தெழுந்த பித்தன் காணும் அத்தனே. இந்த புலாலில் தான் கடவுள் எழுந்திருக்கிறார். ஸோ புலாலிலே முளைத்தெழுந்த பித்தன் புலாலுமாய் பிதற்றுமாய் பேருலாவும் தானுமாய் எல்லாம் மாறுகிறார். ஸோ புலாலை விட்டு எம்பிரான் பிரிந்திருந்தது எங்கனே? புலால் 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 என்று பேதமைகள் பேதமை பேசத்த ஒரு வேலையை வச்சுக்கிறீங்க. அப்படி அது இல்லை. உதிரமான பால் குடித்து ஒக்க நீர் வளர்ந்ததும் இதரமாய் இருந்ததொன்று இருண்டப்பட்டது என்னலாம். மதிரமாக விட்டபோது மாங்கி சித்த புலாலதன் சதிரமாய் வளர்ந்தது இது சைவரான மூடரே. ஒருத்தர் சைவம்னு சொல்லி ஒரு மூடர்கிறாராம். சைவம்னு ஒருத்தர் சொல்கிறவன் மூடன் அப்படின்றார். என் குரு வந்து சாடுறதுக்காக அந்த அந்த காலத்தில் இருந்த அந்த வெறுப்புக்காக பேசுகிறாரு. பட் இங்கே நடக்கிறது என்னென்னா, உதிரமான பால் வந்து ரத்தம் தான், வெள்ளையாக இருக்கிறதுனால அது ரத்தம் இல்லைன்னு சொன்னுங்கிறான். உதிரமான பால் குடித்து ஒக்க நீர் அதை தான் சாப்பிட்டது வளர்ந்தது. இதரமாக இருந்த ஒன்று இரண்டுபட்டது என்னலாம். மதிரமாக விட்டது எது? மங்கி புலாக. சதிரமாய் வளர்ந்தது எது? சைவரான. இந்த வளர்ந்துருதே நிற்கிதே, இது என்ன இது? சைவர்னு சொல்லிக்கிற முட்டாள் பசங்களே அப்படின்றார். முதல்ல சைவம்னா நான் வேற கடவுள் வேற இல்லை, அதுதான் சைவம். சாப்பாட்டில் அது இல்லை. பட் அன்றைக்கி அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை அன்றைக்கே ஆரம்பிச்சிருக்கிறதுனால என் குரு அதை வந்து சாடி பேசுகிறார். அப்படிலாம் இங்கே முட்டாளாக இருக்கிறீங்களே, மூடர்களாக இருக்கிறீங்களே. பாருங்கள், பகிருங்க, பங்காளி ஆகுங்க. நன்றி.